நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி உரித்தாகுக. தொடக்க நூல் முன்னுரை. திருவிவிலியத்தின் முதற்கண் இடம்பெறும் இந்நூல் இஸ்ரேல் மக்களின் வரலாற்றை மனித இனத்தின் தோற்றத்துடன் இணைத்து காட்டுகிறது. இவ்வுலகும் மனிதனும் உருவானதற்கு முதல் காரணம் இறைவனே ஆவர். மனிதனுடன் கொண்டுள்ள உறவு படைப்பிலிருந்தே தொடங்குகிறது. ஆனால் மனிதன் பாவத்தின் மூலம் இவ்வுறவை முறித்து துன்பத்திற்கும் சாவுக்கும் தன்னையே உள்ளாக்கிக் கொள்கிறான். ஆயினும் கடவுள் மனிதன் மேல் தொடர்ந்து கனிவு காட்டுகிறார் என்று இந்நூல் வலியுறுத்துகிறது. அனைத்து மானிடரையும் மீட்குமாறு கடவுள் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அவர் தம் வழிமரபினர் வரலாற்றில் தாமே செயல்பட்டு மீட்பு பணியை தொடர்ந்தாற்றுகிறார் என்பதை இந்நூல் விரித்துரைக்கின்றது. ஆபிரகாம் ஈசாக்குக்கு யாக்கோபுக்கு தாம் அளித்த வாக்குறுதியை இறைவன் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் இந்நூல் முற்று பெறுகிறது.